மூலக்கூர்ல கண்டுபிடிச்சு மணல கண்டுபிடிச்ச ஐசக் நியூட்டன் மாதிரி மணல் கரிகாலன் மணல் ராமச்சந்திரன் மணல் திருடி நாய்கள் ராமஞ்ச மணல் திருடி நாய்கள் செங்கோட்டை திமுக கோட்டை டேய் அந்த கோட்டையில ஓட்டைய போடத்தாண்ட சீமான தம்பிகளும் இங்க வந்திருக்கிறோம் நான் வெளிப்படையா சவால் சொல்றேன் இந்த நிலத்துல அண்ணன் சீமான் அரியணை ஏறுகிற பொழுது கம்யூனிஸ்ட் நோட்டீஸ் வச்சு ஒட்டான் அப்படின்னா அங்க காசு பேரம் பேசியாச்சு ஆர்ப்பாடத்தை போட்டான்னு அங்க பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்

கூட்டணி கணக்குகளை போட்டு தனித்து நிற்பதா கூட்டணி நிற்பதா வீக வகுப்பாளரை யாரை கொண்டு வருவது சர்மாவை கொண்டு வருவதா பாண்டேவை கொண்டு வருவதா என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற வேளையில் நாம் தமிழ் கட்சி எதற்காக மலைகளை காக்க வேண்டும் மண்ணை மீட்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் என்று நீங்க நினைக்கலாம் இந்த மண்ணையும் இந்த மலைகளையும் காப்பதற்கு ஒரே ஒரு கட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது என்பதை செங்கோட்டையில் வாழ்கிற மாண நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மரியாதைக்குரிய இசை மதிவான் சொன்னாங்க தமிழ்நாட்டிலே அதிகமாக கிருஷ்ணகிரி கோயம்புத்தூர்ல இருந்து பாலக்காடு வழியாக இருந்து நாகர்கோவில் கனியக்காவலை வழியாக இங்கே தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த புளியரை செக் போஸ்ட் வழியாக அதிகமான கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது இங்க நீங்க எல்லாரும் நாம் எல்லாரும் பெருமையோடு வாழ்றோம் நாமெல்லாம் தேவரு நம்ம தேவேந்திரரு நம்ம நாடாரு நம்ம கோணாரு நம்ம பிள்ளமாரு நாங்கெல்லாம் யார் தெரியுமா நாங்க ஆண்ட பரம்பரை எங்களுக்கு வரலாறு தெரியுமா இருந்தும் பெருமை பேசுறோம் நம்ம வீட்டு பிள்ளைய எவனாவது ஒருத்த கையை பிடிச்சி இழுத்தால் அவன் கையை வெட்டுகிறோம் வேறொரு சமூகத்தை சார்ந்தவன் நம் பிள்ளையை காதலித்தால் அவன் தலையை வெட்டுகிறோம் பொன்ன தொட்டா இந்த இந்த கூட்டம் மண்ணை வெட்டி வெம் எது ஒருத்த ஒரு கல்காரி ஓனர் கனிம வளர்த்த தொட்டா வெட்டின என்று ஒரு பதிவு உண்டா யாராவது ஒருத்தர் பெண்ணை தொட்டால் வருகிற கோபம் இந்த மண்ணை தொட்டா வரல என்ன மண் இந்த மண்ணு இதே மண்ணில் நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிற இந்த மூச்சு காட்டை மூச்சுக்காட்டைத்தான் இந்திய நிலப்பரப்புல வெள்ளக்காரன் வந்த பொழுது எல்லோரும் வெள்ளக்கார எசமா தோறா என்று மண்டியிட்டு அவனுக்கு வழி செலுத்திய பொழுது ஒரு நெல்மணியை கூட நான் வழியாக தரமாட்டேன் என்று வெள்ளக்காரங்க பதிமூணு முறை திருப்பி அடித்த புலித்தேவன் பிறந்தவுடனே அந்த பூணேத்தேனுடைய வாரிசுகள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் எம் எம் குமாரு கல் குவாரி கதிர்வேலு என்ன மாப்பிள நல்ல பிசினஸ் பண்றாங்க என்ன பிசினஸ் மாப்பிளை குவாரி வச்சிருக்காரு டூ எடா வச்சிருக்க பிசினஸ் தாயினுடைய மாலை அறுப்பது போல மழை அறுத்தது ஒரு கற்பழிப்பு ஒரு பாலியல் அது ஒரு நாளைக்கு வன்படுமையது குற்றச்சாட்டு கோடி ரூபாய்க்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் முறைகேடு நடந்திருக்கிறது இந்த தென்காசி மாவட்டத்தில் மட்டும் கேரளாவுக்கு எஸ் கல்குவாரி கிருஷ்ணா கல்குவாரி சிட்டிசன் பேரை கல்குவாரி எம்எம்ஏ எம்ஏ ரேணுகா கல்குவாரி ஆர்யா கல்குவாரி எஸ்ஆர்டி கல்குவாரி அல் முபாரக் திரிவேணி கல்குவாரி செரிப் கல்குவாரி அந்த பக்கம் ஆர்ஆர்எம் கே கே எம் அன்னை யாரு யான திரவித்தோட அன்னை புளு மெட் நேச்சர் வாசுதந்தோட புளூர் நேச்சர் நேச்சரை வெட்டி இயற்கை வெற்றிக்கு பேரு புளூ நேச்சர் மொத்தமா கிட்டத்தட்ட ஆயிரம் கல்குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்து ஒரு நாளைக்கு எழுநூறு எரநூறுல இருந்து ஆயிரம் லாரிகள் போகுது ஆயிரத்தி இருநூறு ஆயிப்போ அட்மிட் ஆயிருக்கு ஆயிரத்தி இரநூறு லாரி போதை நான் தெரியாம கேட்குறேன் இங்க இருக்கக்கூடிய கனிமவளத்துறை ஆணையர் கனிமவளத்துறை இணை ஆணையர் கனிமவளத்துறை துணை ஆணையர் தாசில்தார் ஆரை எல்லாருக்கீங்கல்ல கனிமவளத்துறை ஆணையருடைய அனுமதி பெற்று தான் கல்குவாரிக்கு அனுமதி கொடுக்கப்படுது ஒரு கல்குவாரில இருந்து லாரி கிளம்புதுங்க என்ன பண்ணணும் ஆன்லைன்ல அதுக்கு பாஸ் வாங்கணும் ஆன்லைன் பாஸ் வாங்கிடுறாங்க வாங்கிட்டு நேராக வர்றது எங்க செங்கோட்டை புளியற பக்கத்துல வந்து அங்கே எஸ் ஆர் எஸ் வெயிட் பிரிட்ஜ் ஒரு இருக்கு ஒரு நிறுவனம் இருக்கா இல்லையா எஸ் வெயிட் பிரிட்ஜ்ல வண்டி நிப்பாட்டி இந்த ஆன்லைன் ரிசிப்ட காட்டுறது அவன் அதை வாங்கி வச்சுக்கிட்டு டம்மியா ஒரு ரிசிப்ட போட்டு கொடுக்கறது இந்த டம்மி ரிசிப்ட கொண்டு போய் புளியற சுங்கச்சாவடில கொடுக்கறது சோதனை சாவடில அவன் டம்மி ரிசிப்ட வாங்கி வச்சுட்டு ஒரு நாளைக்கு நூறு லாரிக்கு அனுமதி பெற்று ஆயிரம் லாரிகள் ஓடப்படுது ஆதாரம் என்கிட்ட இருக்கு கிணறு வெட்ட ரசீது என்கிட்ட இருக்கு ஒரு வயது ஒண்ணும் பேச முடியாது

பல ஆயிரம் கோடி முறைகேடு வெளியே வரும் அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் பசுமை நிதி கிரீன் ஃபண்ட் அப்படின்னு ஒரு நிதி இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள கல்கோரி வெட்டினா தமிழ்நாட்டு அரசுக்கு முன்னூறு ஒரு யூனிட்டுக்கு கிரீன் பண்ட் பசுமை நிதி கேரளாவுக்கு நானூத்தி எழுபது ரூபாய் அந்த கிரீன் பண்ட் பசுமை நிதி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நானூத்தி எழுபது ரூபாய் வாங்கியிருந்தா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் யூனிட் வெட்டப்படுது போறது ஆயிரத்தி அறுநூறு லாரி அனுமதியோடு போறது நூறு லாரி முப்பதாயிரம் யூனிட்டுக்கு கூட பாஸ் வாங்கல முப்பதாயிரம் யூனிட் கூட பசுமை நிதி கட்டப்படல ஆனால் ஒரு லட்சம் யூனிட் எப்படி போகுது இது வரைக்கும் யாராவது ஒரு அதிகாரி சாதாரண எவனாவது ஒருத்தன் ஊர்ல அவன் குடிக்கிறது கள்ளச்சாரை வைத்தானா அவனை பெருச பெருசி கள்ளச்சாராய் தாசில்தார் எல்லாரும் இறங்குவாங்க ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபிசர் அவருக்கு இந்த கல்குவாரி லாரி மடக்கு அதிகாரம் இருக்கு ஒரு ஆரைக்கு இருக்கு ஒரு தாசில்தார் இருக்கு ஒரே ஒரு அதிகாரி தமிழ்நாட்டுல அத்தி பூத்தார் போல சேற்றின் முழுத்த செந்தாமரை போல இந்த செங்கோட்டினுடைய காவல்துறை ஆய்வாளர் மரியாதைக்குரிய பாலமுருகன் தான் கருத்திருக்காரு அவர் ஒருத்தர் ஒரே ஒரு அதிகாரி மானமுள்ள உள்ள தமிழ ஒரு தருக்கிறார் அந்த காவல்துறை ஆய்வாளர் செய்ததை ஏன் இங்க இருக்கக்கூடிய கனிம வளத்துறை இயக்குநர் செய்யல ஏன் தாசில்தார் செய்யல புலியரை சோதனை சாவல் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு தெரியாது பாவம் அவங்களுக்கு டம்மி பாஸ் கொடுக்கப்படுது

அதை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க பாவம் அதனால இருபது ரூபா வாங்குறாங்க அவங்க எல்லாம் நம்ம திட்டுறோம் போலீஸ் கொள்ளடிக்கிறது போலீஸ் அடிக்கிற கொள்ளம் கம்மி கொள்ளையடிக்கிற யாரு எந்த தென்காசியில நீங்கள் வாக்கு செலுத்தி நாம் தொடர்ச்சி தோக்கடித்து பழனி என்கிற ஒருத்தரை சட்டமன்றத்தில் அனுப்பிடுவோம் அந்த பழனி தாண்டா அதிகமான கல்குவாரி வச்சுக்காரு வெளிப்படையா குற்றச்சாட்டு சொல்லு நீ மறுக்கல சொல்லு இந்த கல்குவாரி யாரோடது சொரண்டையில நடத்தப்படுகிற சொரண்டல நடத்தப்படுகிற எஸ்ஏவி கல்கோரி யாரோடது உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்புறம் மயிலையா தடுப்பான் காமராஜர் போட்டோ போட்டு ஓடி டேய் மண்ணை நாடாத பொண்ணை நாடாத பொருளை நாடாத பெண்ணை நாடாத பதவியை நாடாத நாடாரா எங்கள் நாடார் காமராஜர் நாடாரு நீ பழனி நாடாரு போட்டுக்கிட்டு மண்ணை காமராஜர் படத்தை பயன்படுத்த என்ன தகுதி இருக்கு என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு

சொரண்டைக்கு ரைடு வந்துடக்கூடாதுன்னு சொரண்டில் இருக்கிற எஸ்ஏவி கல்கோரிய ஒட்டுமொத்த சொரண்ட குப்பையும் கொண்டு போட்டு மூடு நம்ம எவன்டா அவன் தாண்டா இந்த மண்ணினுடைய மனம் ஒழுங்கி மகாதேவன் நாம முதலமைச்சரை திட்டிக்கிட்டு இருக்கோம் உண்மையிலே சொல்றேங்க சத்தியமா சொல்றேங்க ஒண்ணுமே தெரியாது துரைமுருகன் ஒருத்தர் இருக்கான் அவன் சாட்டைன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கான் இசை மதிவான தம்பி நார் நாரா திமுக தெரியாது சத்தியான ஒரு பொண்ணு திருநெல்வேலி பாராளுமன்றத்துக்கு போட்டி போட்டுச்சு ஒரு லட்சம் வாக்கு வந்து தெரியாது நெல்லையை சிவக்குமார்னு ஒருத்தர் இருக்காரு வழக்கறிஞர் அது தெரியாது உங்களுக்கு தெரியுமா சீமானம் காவல் நிலையத்துக்கு போற வரைக்கும் முதல் லட்சம் ஸ்டாலினுக்கு அவர் தெரியாதாங்க இது ஒரு ஆட்சி லைவ்ல கம்மியா போகுது ரிப்போர்ட் எஸ்வி ரிப்போர்ட் லைவ்ல புதிய தலைமுறையில எழுவத்தோரு பேர் தான் பாக்குறான் ஐயா ஸ்டாலினோட பேச்சை பிறந்தநாள் பேச்சை

நானே மிரண்டேன் எங்க வீட்டுல இருந்து அழைப்பு ஏன் என்னப்பா ஏர்போர்ட்ல இருந்து லைவ் போட்டிருக்காங்க எதுவும் வேற எதுவும் பரபரப்பு பாக்குறாங்களா இத மாதிரி உலகத்துல எங்களுக்கு விளம்பரம் செய்து கொடுக்க யாரால முடியும் யாரால முடியும் அப்பா அப்பா நீங்க எங்க இருந்தா நல்லா இருக்கணும்ப்பா அப்பா நீங்க நல்லா இருக்கணும் உங்க டோப்பா வளர்த்து மண்டல நல்ல மூடி மலரையா அப்பா நல்லா இருக்கணும்ப்பா நீ தெய்வமே கடவுளே இதை விட எங்க அண்ணனுக்கு நாங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்துல எங்க அண்ணன் கூட வந்து பயணிக்கிறோம் சீமான கொடுத்தா எடுத்துருவான் போட மாட்டான் தம்பளம் தொலைக்காட்சி தான் போடும் யா அதுவும் மறுநாள் தான் போடும் அவருக்கு லைவ் கிட்டு கூட கிடையாது கண்ணனுக்கு அந்த காலத்துல ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போட்டு விடுவாப்புல பாவம் பார்த்து பத்து மணிக்கு பத்து மணிக்கு எப்படா தமிழ் தொலைக்காட்சி வரும் நாங்க வானம் பார்த்து உட்காந்துருப்போம் வானம் பார்த்த பூமி மாதிரி உட்காந்துருப்போம் ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துல எந்த தொலைக்காட்சிகள் புறக்கணித்ததோ அந்த தொலைக்காட்சிகள் இன்றைக்கு சீமான் பேட்டி கொடுக்காருனா பத்து முறையும் எடுக்க தயார் தமிழ்நாட்டு அரசியல்ல கனிம வள கொள்ளை குறித்து ஆற்றுமழல் கொள்ளை குறித்து இயற்கை வள சுரண்டல் குறித்து சட சட என்று அறிவி கொட்டு குற்றால அறிவி போல பேசுகிற ஒரு தாய்வன் எங்கண்ணன் சீமான் நல்ல காலையில இருபது நிமிஷம் கனிமவள சுற்றல் கொடுத்து பேசிக்கிட்டு இருந்தாரு டக்குன்னு குறுக்க கொண்டு பத்து கிளை போட்டாங்க மொத்தம் முடிஞ்சு ஒரே போடு அது வரைக்கும் அவர் நல்லா பேசிக்கிட்டு இருந்தார் இவங்களா வாங்கடா வண்டியில ஏறி மொத்த திமுக குடும்பத்தின் தேர் எடுத்து பண்ணி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்போ பதறுகிறார்கள் ஆட்சியாளருக்கு தெரியாது கனிமவள கொள்ளை நடக்கு தெரியாது ஆத்துமல கொள்ளை நடக்கு தெரியாது ஏன் அவங்களுக்கு தேவை கமிஷன் மரியாதை கூறி நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துறைமுருகன் கேட்கறாங்க அம்பாசமுதற்கு வந்திருக்காங்க ஐயா கேட்கறாங்க இந்த மாதிரி அம்பாசமது ஒரு நாளைக்கு ஐநூறு லாரிகள் போகுது செக் போஸ்ட் வழியா போகுது கனிமவளத்தை சொல்லி பத்திரிகை கேட்கிறாங்க ஆமா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு ஐநூறு லாரி போறதுனால ரோடு எல்லாம் உடையுது எப்படி பாரு கனிம வளத்துல கொள்ளையடிச்சு எஸ் ஆர் கரிகால ராமச்சந்திரன் ராஜா ராஜ ராசப்பா எத்தனை பேரு அந்த ஆட்சியில இந்த ஆறுமுகம் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க கொள்ளை காரங்க இந்த ஆட்சியில மொத்தமா எங்க சுத்தி போனாலும் கரிகால எங்க சுத்தி போனாலும் ராமச்சந்திரன் பெரிய மணல் ராமச்சந்திரன் மணல் தான் கண்டுபிடிச்சாரு

கொஞ்சம் சொல்லி ஒரு ஒரு ரெண்டு யூனிட் தான் ஒரு நாளைக்கு எடுக்கிறோம் கொஞ்சம் கண்டுக்காம இருக்க சொல்லுங்க நாங்க காசு நிறைய கட்டிட்டோம் அப்படின்னாங்க சீவான நாங்கள் திருமங்க திருப்பரங்குன்ற பக்கத்துல திருப்பரங்கன்ற பக்கத்தில் எங்க அண்ணன் ஒன்று அறிக்கை ஒன்னும் போட்ட மாதிரி அறிக்கையெல்லாம் செக் பண்ணி பார்க்குறேன் இல்ல அண்ணன் போடலை சரி மாண்டல செயலாளர் அருஞ்சேசியில் எதுவும் அறிக்கை போட்டிருக்காரா அவர் எதுவும் தடுத்தாரா அருஞ்செய்சிலும் இல்லங்க வேற யார் இருப்பா சரி மதுரையில் சோமு எதுவும் தடுத்தாரா இல்லங்க வேற யார் இருக்கும் எங்க உங்களுடைய கிளை செயலாளர் பணமரத்து பாண்டிய ஒரு தம்பி இருக்காங்க ஏய் நாம் தமிழக கிளை செயலாளர் யாருன்னு தெரியுதா நீ மாவட்ட செயலாளர் பெரிய கலெக்டர் நாம் தமிழக கட்சியின் கிளை செயலாளர் ஒவ்வொரு கலெக்டருக்கு சமம் நான் சொல்லல கல்குவாரியில வச்சிருக்கேன் அது பதிவு பண்ணி வச்சிருக்கேன் அது போட்ட குரல் பதிவு சொல்றாரு அவர்கிட்ட மட்டும் சொல்லுங்க அப்படியா நான் தம்பிட்டு கூப்பிட்டு கேட்டேன் தம்பி ஒரு நாளைக்கு மூணு லோடு முப்பது லோடு ஆள் முன்னூறு அடி முப்பது அடி ஆழத்துக்கள் அவங்க கோடி ரூபாய் என்று அண்ணன் சீமான் சொன்ன ஊரை திரட்டி போராடி அவங்கள வெளியே தவிர விட ஒரு கிளை செயலாள அப்படி உருவாக்கி அண்ணன் சீமான் அவர்கள் எங்களை சும்மா காசு வாங்கிட்டு நோட்டு வாங்கிட்டு போற கனிம கனிமவளத்து கொடுத்து ஆர்ப்பாட்டம் போட்டாலே இந்த இடத்துல கம்யூனிஸ்ட் போட்டிருந்தா காசு வாங்கிட்டான்னு அர்த்தம்

இந்து மகாசபை ஆர் எஸ் எஸ் பிஜேபி இந்து தமிழர் கட்சி திருப்பரங்குன்றம் மலையை காக்க போராடி நீங்கள் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்கிற பழமொழி உண்மை என்றால் இங்க ஒவ்வொரு மலையிலும் எங்கள் பொப்பாட்டன் முருகன் இருப்பது சத்தியம் என்றால் மற்ற மலைகளை காக்க நீங்கள் ஏன் போராடல இது செங்கோட்டை இந்துக்கள் கோட்டை செங்கோட்டை திமுக கோட்டை டேய் அந்த கோட்டையில ஓட்டைய போட தண்டா சீமானும் தம்பிகளும் இங்க வந்திருக்கிறோம் நான் வெளிப்படையா சவால் சொல்றேன் இந்த நிலத்துல அண்ணன் சீமான் அரியணை ஏறுகிற பொழுது அவர் வரமாட்டாரு பணமரத்து பாண்டி போல எங்க கிளைச்சலர் வந்து நிற்பான் வந்து நிற்பான் எங்க புலிகொடியை தாண்டி ஒரு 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 நீ ஒரு லாரியை கடை தூட்டுற பாவம் தூக்கிற மண்ண வெட்ட வெட்ட இடத்திலேயே என்ன நடக்கும்னு நான் சொல்ல வேண்டாம் இருபத்தி தெரியும் நீ ஒரு மலையை வெட்ட முடியும் மலையை வெட்ட எப்படி வீடு கட்டுவீங்க நாங்க வீடு கட்ட எங்களுக்கு கல் எப்படி சேர்க்கணும் எங்களுக்கு மணல் எப்படி தேவை அது எங்களுக்கு தெரியும் வீடு கட்டுவதற்கு கல் வேணும் மணல் வேணும் அது எங்களுக்கு தெரியும் ஆனால் மலையாளிகள் வீடு கட்ட மலையாளத்துல கேரளாவில் விளிங்கம் துறைமுகத்துல அதானி துறைமுகம் கட்ட எங்களால் அனுமதிக்க முடியாது இன்னும் ஓராண்டு அன்பிற்குரிய மக்களே உங்களுக்கு கோபம் இருக்கும் நம்ம குளிச்சு வளர்ந்த மலை நம்ம இந்த மலை வெட்டுவதனால மலைகள் வெறும் அந்த கற்கள் மட்டும் பாதிக்கப்படுது இல்ல இந்த தூசி கிளம்புவதனால தென்காசி மாவட்டத்துல அதிகமான புற்றுநோய் பரவுவதற்கு நுரையீரல் தொற்று பரவதற்கு ஆசுமா இருக்கிற ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது ஆயிரம் வழிகள் இருக்கிறது அதை தடுக்கணும் மண்ணையும் காக்கணும் மக்களையும் காக்க வேண்டிய தேவை இருப்பதனால் எனங்களுக்கு இருக்கிற அதே கோபம் உங்களுக்கு இருக்கும் இந்த அத்தனை கல்கோரியம் தடுத்து நிறுத்தணும்னா அதிகாரம் தேவைப்படுகிறது நாம கத்தலாம் நம்ம கதறலாம் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது அதிகாரம் மிக வலி வலிமையானது அடைந்துவிட்டால் அனைத்தும் எளிமையானது என்கிற அண்ணன் சீமானுடைய கூற்றுக்கு இணங்க அதிகாரம் தேவைப்படுகிறது வெறும் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடை வச்சுக்கிட்டு என்னப்பா செய்வேன் நினைக்கலாம் என்பிற்குரிய மக்களை உலகத்தை ஊற்று நோக்குங்கள் உலகத்தில் சின்ன சின்ன கட்சிகள் தான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய புரட்சியை துவங்கி இருக்கிறது மாவீரன் சுபாஷ் சந்திரபோஸ் பெரிய சேரல வெறும் சொற்ப எண்ணிக்கையில படையை வைத்துக் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலேயே சுபாஷ் சந்திரபோஸ் ஏத்தினார் எப்படி சுபாஷ் சந்திரபோஸ் சின்ன படை பெரிய வெள்ளக்கார படையை விரட்டி அடித்ததோ எட்டு புள்ளி ரெண்டு வைத்திருக்கிற நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோட்டையை கைப்பட்ட செங்கோட்டையில் வாழ்கிற மான தமிழர்கள் நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக நெல்லுங்க எத்தனை கனிமவள கொள்ளை அடித்தாலும் அதை தடுக்கிற ஆற்றல் இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி அதை வீரியத்தோடு தடுப்பதற்கு தான் அண்ணன் சீமா இந்த களத்திற்கு வந்திருக்கிறார் இருபத்தாறுல நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் தான் அது ஆயுதமாக மாறி இந்த மண்டையும் இந்த மலையும் செங்கோட்டையும் காக்கும் நன்றி வணக்கம்